Bigg Boss season 8 78வது நாள் 79 எபிசோடான Bigg Boss over the new chef அப்படிங்கிற இந்த எபிசோட் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா மார்னிங் ஆக்டிவிட்டியை பார்த்தீங்கன்னா யாரா உங்கள் ஃபேமிலியிலையோ இல்லை வெளியேருந்து வந்தவங்க யாராவது ஒருத்தர் யாரை மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது மாதிரி எல்லா ஹவுஸ்மேட்ஸும் பேசணும் அப்படிங்கிறது டாஸ்க்கு மார்னிங் ஆக்டிவிட்டி. அதுபடி பார்த்தீங்கன்னா பவித்ரா முதல்ல வந்தாங்க. ஃபேமிலி மிஸ் பண்ணுறேன், பாட்டி, தம்பி, உதயா அவங்களெல்லாம் மிஸ் பண்ணுறதா வந்து இப்போ பவித்ரா சொல்கிறாங்க. அடுத்து தீபக் வராரு. தீபக் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பையனை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறதாகவும், அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பையன் வந்து பெரிய ஃபேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு நான் உள்ளே வந்ததுக்கும் அவன் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்காக வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார் தீபக். அடுத்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அப்பா, அம்மா, ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து மிஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஜெஃப்ரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மா பேச்சு நான் கேட்க மாட்டேன், அவங்க மேலே கோவப்படுவேன், எங்கிட்டாச்சும் வெளியே எங்கிட்டாச்சும் போயிட்டு வந்தால் நான் வந்தால் என்ன வரட்டி உனக்கு என்னங்கிற மாதிரி வந்து கோவமாக பேசுவேன். பட் இப்போ அதை நினச்சி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா எங்கள் அப்பாவோட பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப வந்து ஃப்ரெண்ட்லியாக பழகுவேன். அதே மாதிரி மச்சான் அந்தளவுக்குலாம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக எங்கள் அப்பாவோட பழகுவேன், அவரை வந்து மிஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸையும் வந்து மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு ஜெஃப்ரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வராங்க. எங்கள் அம்மா வந்து நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னா, தம்பியை மிஸ் பண்ணுறேன் அப்படின்னும், அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா டார்லிங் I love யூன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து மிஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து நண்பர்களை வந்து மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதாவது அவங்க அம்மா என்ன சொல்லிப்பாங்கன்னா, நீ உனக்கு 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 நான் வந்து எனக்கு வந்து வேலையில்லா டைமில் கூட வேலை இல்லாட்டியும் பரவாயில்ல, உன்னை வந்து கடைசி வரைக்கும் நான் காப்பாற்றுவேங்கிற மாதிரி அவங்க அம்மா சொன்னதை சொல்லி ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுறாங்க அவங்க அம்மாவை நினச்சி ஜாக்லின். அடுத்து வந்து முத்து, அதாவது குடும்பம் வாழணுங்கிறத உங்களெல்லாம் பார்க்கும்போது இன்னும் உனக்கு ஆசையாக அதிகமாகுது நீங்கள் சொல்லலாம் கேட்கும் போதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இது வரைக்கும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா அவங்க கூட பார்த்தீங்கன்னா இருக்காங்க, தங்கச்சி கூட இருந்திருக்காங்க. பட் என்ன ஆகுதுன்னா ஸ்கூலு காலேஜுன்னு போகும்போது தான் தனித்தனியாக வந்து வெளியே வந்து ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் இருந்தான். அதுக்கு அதெல்லாம் நினச்சி வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறேன். இனிமேல் இந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி நான் முயற்சி பண்ணுவேன் வெளியே போயிட்டு அந்த மாதிரி வந்து சொல்லி மொத்தம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறா சொல்கிறாங்க. அடுத்து வந்து மஞ்சரி, அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க பையனை ரொம்ப மிஸ் பண்ணுறா சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா என்னை வந்து எல்லோரும் கொஞ்சுவாங்க, என்னை வந்து யாராச்சும் கொஞ்சணும் அப்படிங்கிறத நான் வந்து எதிர்பார்ப்பேன். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்து மேலே ரொம்ப வந்து அன்பாக இருக்கேன் அப்படின்னும் என்னோடய பார்ட்னர் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பார்ட்னர் என்ன சொல்லுவார்னா, உனக்கான முடிவுகள், உனக்கான சுதந்திரங்கள் அது நீயே வந்து பார்த்தீங்கன்னா அதை நீ தான், அதாவது உன்னோட காரை நீயே ஓட்டிக்கோ, உன்னோட வாழ்க்கையை நீயே ஓட்டிக்கோங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி சொல்லி அவங்க பார்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க மாதிரி சொல்கிறாங்க. மேபி அவங்க வந்து வராமல் இருக்காங்களா என்னங்கிறது தெரில. பட் இருந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனையாங்கிறது தெரில. பட் அவங்க வரணும்னு இந்த வீட்டுக்குள்ள நீங்கள் வரணுங்கிற மாதிரி எதிர்பார்க்குறங்க மாதிரி வந்துன்னா வீட்டில் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராணவ் பார்த்தீங்கன்னா அப்பா, அம்மா, தங்கச்சி, தம்பி எல்லாத்தையும் வந்து மிஸ் பண்ணுறேன் அப்படின்னும், நான் அந்த வீட்டில் வரதுக்கு முன்னாடி பிக் பாஸில் வந்து வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படிங்கிறத வீட்டில் வந்து ப்ராங்க் மாதிரி நான் கிடைக்கலங்கிற மாதிரி போய் சொல்லிட்டேன். அப்புறம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நான் உண்மையிலேயே நான் போகிறேன், பிக் பாஸ்க்கு வந்து என்னை கூப்பிட்ருக்காங்க, நான் போகிறேன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவை அடித்து ஏன்டா இது மாதிரி வந்து ப்ராங்க் பண்ணுறீங்க மாதிரி சொல்லி கலாய்ச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து தீபக் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் அம்மாவை நான் பார்த்தே ஆகண்டா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அன்சிதா சொல்கிறாங்கன்னா, அம்மா அண்ணா எல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறதா சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தப்பாக பண்ணியிருந்தா நான் மன்னிச்சிடுங்க அப்படின்னும், அவங்க ரிலேஷன் குழந்தைங்க நினைக்கிறேன் ராசி மற்றும் ராசி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. அடுத்து அருண் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அதாவது ஒரு கதை சொல்கிறாரு, மெரினா பீச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கப்பலில் போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஒரு கலங்கரை விளக்கம் ஒன்று இருக்கும், அது லைட் ஹவுஸ் இருக்கும். அந்த லைட் ஹவுஸ் பார்த்து நம்ம வந்துட்டோம்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இறங்குவோம். அதே மாதிரி எனக்கு இருட்டில் அந்த லைட் ஹவுஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது யாருன்னா என்னோடய டேரக்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் பேர் பிரவீன் பெனட் அப்படிங்கிற மாதிரி வந்துன்னா அவர் சொல்கிறாங்க. இவர் வந்து பிக் பாஸ்க்கு மேபி இல்லை விஜய் டிவியில் வந்து ஒரு இடத்துல இருக்காருன்னு ஒரு பொசிஷனில் இருக்காருன்னு நினைக்கிறேன். அவரை வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சார்லி குயின், அதாவது கப்பலில் இருந்து நம்ம பார்க்குறது கரங்கிற லைட் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் பெனட் சாருக்கும் அந்த கப்பலை வந்து பார்த்தீங்கன்னா என் லைஃப்பில் இருக்க போகிறவங்க பார்த்தீங்கன்னா என்னோடய ஹார்ட்லி குயின் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனாவை சொல்லி அவங்களையும் மிஸ் பண்ணுறா சொல்கிறாங்க. அப்புறம் அப்பா அம்மா தங்கை அவங்களாம் மிஸ் பண்ணுறா சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விஷால் வராரு. விஷால் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அப்படின்னு ஒருத்தரை மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சோன்னா அவங்க மேலே வந்து அன்பு அதிகமாகும். அப்படி பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவை நான் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து நான் பேசி பழகுனதில்லை, அப்பா மிஸ் பண்ணுறேன் அப்படின்னா அம்மா அவங்களே வந்து மிஸ் பண்ணுறதா வந்து சொல்கிறாரு. அப்புறம் நண்பர்கள் வந்து மிஸ் பண்ணுறதா வந்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட அசிஸ்டன்ட் ஒருத்தர் இருந்தார், ஒரு சீரியல் ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பாக்யா சீரியலில் கண்ணான ஒருத்தர் இருந்தாராமா அசிஸ்டன்ட், அவரே வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறதா பார்த்தீங்கன்னா அவர் நம்ம விஷால் சொல்கிறாரு. அடுத்து வந்து ரயான் பார்த்தீங்கன்னா அம்மாவை வந்து மிஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 5 வருஷமாக பார்த்தீங்கன்னா படத்துக்கே போகாமல் பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. இவர் வந்து நடித்து ஒரு படத்தில் ஹீரோவானதுக்கப்புறம் அந்த படத்தை வந்து பார்க்கறக்காக வந்து தியேட்டருக்கு போவேங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சபதமாக எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரயான் சொல்கிறாரு. அடுத்து அப்பாவோட பார்த்தீங்கன்னா சரியாக வந்து பேசுனது இல்லை நான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரி வாங்க போவோம் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸில் இருந்தேன், அதை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு 24 வயசு ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வயசெல்லாம் மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. இன்னும் இனிமேல் வந்து கரெக்டாக இருப்பேங்கிற மாதிரி சொல்கிறாரு ரயான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின், அதாவதுனா எல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து கேமராமேனில் போய் பார்த்தீங்கன்னா அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் நினைக்கிறேன், அவங்க பேசலாம் பார்த்தா அப்புறம் வெக்கப்படலாம் பார்த்தா அப்புறம் தான் தெரியுது. என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேளுங்க, என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபரை வந்து குறிப்பிட்றாரு. அது ஆண்னு நினைக்கிறேன். அந்த ஆண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களோட பாய் ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறது அவங்களோட வெக்கத்தை வச்சு நம்ம வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு வந்து அதாவது இந்த வாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா சமைக்கிறது யாருங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஒரு நேரம் வந்து சமைச்சு கொடுக்குறது யாருன்னு கேட்கும்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னதுனால அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து இந்த வாரம் ஒரு நாள் வந்து சமைக்கணும் லஞ்சுன்னு நினைக்கிறேன், லஞ்ச் சமைக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து யாருமே யாரும் ஹெல்ப் பண்ணக்கூடாது, அவங்களா இண்டிவிஜுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெப்ரி வந்து பார்த்தீங்கன்னா காலை தொட்டு சௌந்தர்யா அம்மா எங்களை காப்பாற்றி விடுமாங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா காலை தொட்டுலாம் கும்பிட்டுருக்காரு சௌந்தர்யா காலில். அடுத்து பார்த்தீங்கன்னா காலைல வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுக்குங்கப்பா, மதியம் வந்து என்ன ஆகும்னு தெரியாதுங்க மாதிரி கலாய்ச்சிட்டு எல்லாம் வந்து காலைல வந்து ஃபுல் கட்டிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் பண்ணணும் எவிக்ஷன் ப்ராசஸ்க்காக. பார்த்தீங்கன்னா கன்ஃபர்ஸ் ரூமில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக வந்து போகிறாங்க. ஒவ்வொருத்தராக வந்துன்னா முதல்ல சௌந்தர்யா போய் என்ன சொல்கிறாங்கன்னா, அன்சிதா வச்சு சொல்கிறாங்க, எமோஷனலாக இருக்காங்க, பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து ரொம்ப எமோஷனலாக இப்போ டாஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாயில் பண்ணுறாங்க அப்படின்னும். அருண் வந்து பார்த்திங்கன்னா அன்சிதா, அருண், ஜாக்லின் அவங்களாம் பார்த்தீங்கன்னா அன்சிதாவை தான் சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, அடுத்தவங்க பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ண விடாமல் அவங்க ஒரு ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க மேலே வன்மமாகும், அடுத்தவங்க மேலே வன்மமாகும், அவங்க ஒரு கேங்காக வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு அருணும், ஜாக்லின், சௌந்தர்யா எல்லாம் சொல்கிறாங்க. ராணுவ முத்துங்க மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 பேர், சௌந்தர்யா, அருண், ஜாக்லின், ராணுவ, முத்து 5 பேர் பார்த்தீங்கன்னா அன்சிதாவை சூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்குலாம் இந்த காரணம் சொல்கிறாங்க. அதாவது அன்சிக்கு வந்து ஒரு பிரச்சனைன்னு வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நடந்துக்குவாங்க, அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை அவங்க வந்து ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா முத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காரணம் சொல்லி பார்த்தீங்கன்னா அன்சிதாவை சூஸ் பண்ணுறாங்க. அன்சிதா பார்த்தீங்கன்னா 5 பேர் வந்து சூஸ் பண்ணுறாங்க நாமினேஷனுக்காக, 5 ஓட்டு வந்து அவங்களுக்கு. அடுத்து சௌந்தர்யா, அருண், ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் சூஸ் பண்ணுறாங்க. அது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா ஜெஃப்ரிக்கு தப்புன்னு சொன்னோம்னா அப்படின்னா தான் அதை வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறான், அந்த பண்பு அவங்ககிட்ட இல்லை அப்படின்னு. ரயான் என்ன சொல்கிறாங்கன்னா ஜெஃப்ரியை நல்ல பேரை வச்சுட்டோம்னா இந்த கேமில் வந்து ரொம்ப நேரம் நீடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தோட பழகி நல்ல பேர் வாங்கிக்கிறேன் அப்படின்னும். தீபக் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்ன காரணம், செல்ல பிள்ளையாகவே இருக்காங்க அந்த வீட்டில், அதனால் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் வந்து வரட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து வெளியே போட்டுங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா தீபக், சௌந்தர்யா, ரயான் இந்த 3 பேர் வந்து ஜெஃப்ரியை சூஸ் பண்ணுறாங்க. 3 ஓட்டு, அன்சிதாக்கு 5 ஓட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா யாரையா சூஸ் பண்ணுறாங்கன்னா அன்சிதா சொல்கிறாங்க. அதாவது சின்ன சின்ன பிரச்சனையை பெருசாக்கி விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அன்சிதா சொல்கிறாங்க. ஜாக்லினை வந்து சொல்கிறாங்க. அன்சிதா வந்து ஜாக்லினுக்கு வந்து இந்த மாதிரி காரணம் சொல்கிறாங்க, சின்ன விஷயத்தை வந்து பெருசாக்கி விடுவாங்க அப்படின்னும். அருண் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கேமுக்காக பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினை வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட் பண்ணுறாங்க அருண். அடுத்தது ஜெஃப்ரி என்ன சொல்லணும்னா தேவைங்கும் போது பழகிக்கிறாங்க, இதனால யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து சொல்கிறாங்க நம்ம ஜாக்லினை. அப்போ பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பார்த்தீங்கன்னா 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணியிருக்காங்க. ஜெஃப்ரியை வந்து அதே மாதிரி 3 சூஸ் பண்ணியிருக்காங்க. அன்சிதா 5 பேர். அடுத்தது மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா, விஷால், ராணவ், ஜெஃப்ரிங்கிற மாதிரி 4 பேர் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அன்சிதா என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா பேச்சு திறமை வச்சுருக்காங்க, அதனால் வந்து அவங்களுக்கு சாதகமாக வந்து நல்லா பேசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அன்சிதா வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு திறமை தான் வந்து மஞ்சரிக்கு பாசிட்டிவ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களும் ஒரு நாமினேட் பண்ணுறாங்க. அது விஷால் வந்து என்ன சொல்கிறாருன்னா மஞ்சரிக்கு தப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டாங்க, அந்த வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வார்த்தைகள் பிழை இருக்கிறது அந்த மாதிரி முத்துவுக்கு இந்த மாதிரி சொன்னார் விஷால். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா பிரயோகம் நல்லா பயன்படுத்தி நம்ம மேலே இருக்கிற தப்பாக சொல்கிறாங்க அப்படின்னும் சின்ன விஷயத்தை வந்து பெருசாக்குறாங்க மஞ்சரி அப்படிங்கிற மாதிரி வந்து விஷால் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரியை வந்து நாமினேட் பண்ணுறாங்க. அடுத்து ராணுவ வந்து மஞ்சரி என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க எல்லாத்தையும் அப்படிங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற முயற்சி பண்ணுறாங்க, நம்ம சொல்கிற கரெக்டுங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லி ராணுவ வந்து மஞ்சரி சூஸ் பண்ணுறாங்க. அடுத்து ஜெஃப்ரி என்ன சொல்கிறாருன்னா மேனிப்புலேட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறதான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற கருத்தை பெருசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து மேனிப்புலேட் பண்ண பார்க்குறாங்க நம்ம மஞ்சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லி மஞ்சரியை வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி, ராணவ், விஷால், அன்சிதா 4 பேர் வந்து சூஸ் பண்ணுறாங்க. அடுத்து ராணவ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன யாரை சூஸ் பண்ணுறாங்கன்னா மஞ்சரி வந்து சூஸ் பண்ணுறாங்க.
அதாவதுனா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாஸ்க்கை வச்சு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி வந்து குழந்தைத்தனமாக நடந்திருக்காரு, பேபி செட் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மென்ஷன் பண்ணுறாங்க. அடுத்து இந்த தீபக் என்ன சொல்கிறாங்க, ராணுவுக்கு கண்டஸ்டன் மத்தியில் பார்த்தீங்கன்னா குழப்பத்தை உண்டாக்கி இருக்கலாம், ஆனால் குழப்பமே ஒரு கண்டஸ்டண்டாக இருக்காருன்னா ராணுவ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த காரணத்தை சொல்லி தீபக் வந்து ராணுவ சூஸ் பண்ணுறாரு. அடுத்து முத்துன்னு சொல்கிறாருன்னா ராணுவுக்கு அட்டென்ஷனுக்காக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று பண்ணுற விஷயம் பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்த்தீங்கன்னா ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து சூஸ் பண்ணுறாரு. அடுத்து வந்து விஷால் என்ன சொல்கிறாங்கன்னா ரயான், அதாவது விஷால் வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஷால் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் சூஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா ரயான் என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா பயாசான கேப்டனாக இருந்தார் அப்படின்னும். அடுத்து வந்து பவித்ரா வந்து விஷாலை சூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்ன காரணம் ஃபேவரட்டிசமாக இருக்கார், அவருக்கு பிடிச்ச நம்பரோட வந்து ஃபேவரட்டாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு சேஃபான ப்ளே பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பவித்ரா ரயானை சேர்த்து விஷாலை வந்து சூஸ் பண்ணுறாங்க. அடுத்து தீபக் வந்து யார் யார் சொல்கிறாங்கன்னா பவித்ரா என்ன சொல்கிறாங்கன்னா பேசியே பழக்கம் இல்லாத பற்றி இல்லாத ஒருத்தரை பற்றி பின்னாடி பேசுகிறாரு, குறை சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாரு, அவர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அந்த மாதிரி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா தீபக் சொல்கிறாங்க. அடுத்து வந்து பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் நாமினேட் பண்ணுறாங்கன்னா ஜாக்லின் நாமினேட் பண்ணுறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சீக்கிரமாக வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிரா, அதே மாதிரி சுயமான ஒரு கருத்தே இல்லை பவித்ராவுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் விஷால் என்ன சொல்கிறாங்கன்னா பவித்ராவுக்கு சீரியஸாக வந்து கேமை வந்து விளாடல அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து மஞ்சரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பவித்ராவுக்கு மெஜாரிட்டி எங்கே வந்து அதிகமாக வந்து எல்லாத்துக்கும் தலையாட்டுறாங்களோ அங்கே போய் அவங்க சேர்ந்துக்கிறாங்க, அவங்களுக்கும் சுயமான கருத்து இல்லைங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பவித்ரா வந்து மஞ்சரி சொல்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா 5 ஓட்டு, மஞ்சரி 4 ஓட்டு, ஜெஃப்ரி 3 ஓட்டு, ஜாக்லின் 3 ஓட்டு, ராணா 3 ஓட்டு, விஷால் 2 ஓட்டு, பவித்ரா 3 ஓட்டு. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 7 பேர் இந்த வாரம் வந்து நாமினேஷன் வந்து வந்திருக்காங்க. அதாவது வந்து சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து சமைக்க போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. யாரும் வந்து ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து வெட்டு குத்து சமையல் இதை மட்டும் தான் சௌந்தர்யா வந்து பார்க்கணும், மற்ற வந்து வேடிக்கை பார்க்கணுங்கிற மாதிரி சொல்லி கமெண்ட் கலாய்க்கிறாரு விஜய் நம்ம பிக் பாஸ். அது வந்து தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி வந்து 12 பேர் இருக்கோம், 12 தக்காளி கட் பண்ணிட்டாங்க மாதிரி வந்து முத்துவிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட கேட்கக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தா முத்து வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரியை தடுக்கிறாரு. மஞ்சரி வந்து தான் அவ்வளோலாம் போடாதீங்க சொல்லும்போது அதெல்லாம் சொல்லக்கூடாது நீ கம்முன்று அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிக் பாஸ் சொல்லியிருக்காருன்னு சொல்லி முத்து வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரியை தடுக்கிறாங்க. அதுதான் இனிப்பு புளிக்குழம்புங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழம்பு ரெடி பண்ணுறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இனி புளி வந்து இவ்வளோ எடுத்துகிட்டு குழம்புல போடுறக்காக பார்க்கும்போது ஜாக்லின்னு ரயான் அங்கே பார்த்துட்டு ஐயோ என்னடா இவ்வளோ புளி போடுறாங்க மாதிரி பார்த்தீங்கன்னா இவ்வளோ வழியாக போடுற இவ்வளோ புளியாக போடுற மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கமெண்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. ஐஸ்கிரீம் அதாவதுனா அதுக்கு என்ன எப்படி சொல்கிறாங்கன்னா ஐஸ்கிரீம் வந்து பார்த்தீங்கன்னா கரையும், அதாவது புளியை கரைச்சி போடணும், அப்படியே போடக்கூடாது குழம்புல அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஹிண்ட் கொடுக்குறாங்க. ஐஸ்கிரீம் வந்து கரையும்னு, ஐஸ்கிரீம்னா கரைச்சி சாப்பிடுவீங்களா அந்த மாதிரி வந்து புளியை கரைக்கணுங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஹிண்ட்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம ஜாக்லின். அடுத்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து வெளியே போய் பார்த்தீங்கன்னா அங்கே வார சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா தட்டி லேப்புறாங்க எனக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து கலாய்ச்சிட்டு எல்லா ஹவுஸ் மேட்ஸும் சொல்லிகிட்டு இருக்காங்க. பின்ன அங்கே கார்டனில் இருந்திருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ரயன் மட்டும் இங்கே இருந்தாங்க. இங்கேருந்து முத்து மஞ்சள் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் முத்து போய் வெளியே இருக்கிறவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்காரு. இன்றைக்கி சௌந்தர்யா சமையல் வேறு மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா சளிக்குழம்பு பண்ணியாச்சான்னு கலாய்க்கிறாரு நம்ம ரயான். அதை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூக்கில் வெங்காயம் வெட்டியிருக்காங்க. வெங்காயம் தண்ணிக்குள்ளே போட்டிருக்காங்க. தண்ணிக்குள்ளே வந்து வந்து முழு வெங்காயத்தை போட்டு அப்புறம் முழு வெங்காயத்தை கட் பண்ணும்போது கண் எரியுது. அதனால் பார்த்தீங்கன்னா தண்ணி மூஞ்சி மூக்கில் வந்து ஒழுகுதுனால தொடச்சிட்டு மறுபடியும் வந்து சமைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரயான் வந்து பார்த்தீங்கன்னா சரி ரயான் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து இது வந்து புளிக்குழம்பா இல்லை சளிக்குழம்பா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கலாய்ச்சிட்டு சளிக்குழம்பு வச்சு பண்ணுறியா அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காரு. அப்புறம் ராணுவ கிட்ட வந்து டேஸ்ட் பார்க்கறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ பக்கத்தில் வந்து சௌந்தர்யா வரும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு புளி சளி குழம்பு அப்படிங்கிற மாதிரி ரயான் வந்து பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணுறாரு. என்னடா சளி குழம்புலாம் சொல்கிறீங்க மாதிரி பார்த்தீங்கன்னா ராணா வந்து ஒரு கேட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம சௌந்தர்யா இல்லைடா அவங்க வந்து ஆனியன் வெட்டினேன் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் தண்ணி வந்து மூக்குலலாம் ஒழுகுச்சு அதை சொல்கிறாங்கடா அப்படி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து டேஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா புளி அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கும்போது புளி கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுறாங்கன்னா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு எதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பாடு வடித்தாங்க அவங்களே. சாப்பாடு வடித்தது என்னன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வடிச்சு தான் இருக்குது சாதம். ஒருவேளை பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து வேகலையான்னு சொல்லிட்டு மடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வேக வைக்கிறாங்க. சாப்பாடை வேக வச்சு பார்த்தீங்கன்னா மறுபடியும் தண்ணி ஊற்றி மறுபடியும் சாப்பாடை வேக வைக்கிறாங்க. அடுத்தா குழம்புல வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் போட்டு டேஸ்ட் பார்க்குறாங்க. அந்த புளியை வந்து கம்மி பண்ணுறதுக்காக. அதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா யாரும் பார்க்காதப்ப பட்டர் இருக்கு இல்லைங்களா, பட்டர் நெய்யை பட்டரை வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி அதுலேருந்து ஒரு பீஸை தூக்கி உள்ளே போடுறாங்க. அந்த அந்த புளிக்குழம்பு இனிப்பு புளிக்குழம்புல ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்புறம் தீபக் முத்து உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமையல் ரெடியானு வந்து கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா சளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கலாய்ச்சி சொல்கிறாங்க முத்து அவங்களாம். அதுதான் மீன் குழம்பு வாசம் வருது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா முத்து சொல்லும்போது அப்படியாடான்னு சொல்லி போட்டு தீபக் மட்டும் ஆமாம் மீன் குழம்பு மாதிரி வாசம் அடிக்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பார்த்தீங்கன்னா சமையல் ரெடி ஆகிடுச்சு போதும் நீ ஆஃப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பக்கம் இருந்துட்டு இந்த மாதிரி வந்து ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லும்போது சாரி பிக் பாஸ் மாதிரி மஞ்சள் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி அவங்க அந்த பக்கம் போயிடலாம்னு சொல்லிட்டு ஜாக்லின் மஞ்சள் எல்லாம் ஒரு எல்லாம் கேங்காக சவுந்தரை விட்டுட்டு எல்லாம் வந்துடுறாங்க. வந்து உட்காந்துருக்காங்க தனியாக. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்லின் என்ன சொல்லலாம், கிறிஸ்மாம் கிறிஸ்தன் அப்படிங்கிற ஒரு கேம் விளாட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னன்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் தரணும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற 12 பேர் இருக்காங்கன்னா 12 பேர்த்தோட பேரை ஒரு சீட்டில் எழுதி அந்த சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஷால் சீட்டு வருதுன்னு வச்சுக்கலாம் ஜாக்லினுக்கு, அவங்க வந்து விஷால் சீட்டு வருது இல்லைன்னா ஜாக்லின் சீட்டு வந்துட்டு விஷால் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து நம்ம கிறிஸ் மாமா இருப்பாங்க, கிறிஸ் மாம் கிறிஸ்டன் அப்படின்னா மாம் அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிஃப்ட் தரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் போல இருக்குது. அது என்ன கேம் வந்து புரியல. பட் இருந்தாலும் அதை வந்து கிஃப்ட் தரணும். கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி வந்து கேம் ஆடுவாங்க போல இருக்குது. சீட்டில் எழுதி கொடுத்து அந்த சீட்டில் வந்து வச்சுருப்பாங்க. இப்போ ஜாக்லின் கீழே விஷால் இருக்காங்க அப்படின்னா விஷால் வந்து தான் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் கிறிஸ்துமஸ் அன்றைக்கி கரெக்டாக ஜாக்லின் நீ தான் வந்து கிறிஸ் மாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லும்போது கரெக்டாக இருக்கிறான்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா நம்ம ஜாக்லின் அவுட் ஆனதுக்கப்புறம் என்னென்னா அவங்க வந்து தான் ஒரு கிஃப்ட் தருவாங்க, விஷால் வந்து ஒரு கிஃப்ட் தருவாங்க. அந்த மாதிரி அதே மாதிரி இல்லை தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்க ஒரு கிஃப்ட் தருவாங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து கிறிஸ்மாம் கிறிஸ்சன்ங்கிற மாதிரி ஒரு கேம் நினைக்கிறேன். அது வந்து மொத்தத்தை வந்துட்டுனா கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு ரெண்டு சம்திங் சில நாளுக்கு முன்னாடியே கேம் விளையாண்டு அந்த கேமில் வந்து யார் வந்து டெய்லி வந்து ஒரு கிஃப்ட்டாக மாதிரி தான் சின்ன சின்ன பிடிச்ச பொருளாக தரணும். அதே மாதிரி இவங்க வந்து கெஸ் பண்ணுறது, இவங்க தரனால இவங்க வந்து நம்ம கெஸ் பண்ணாமல் இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி அவங்க கெஸ் பண்ணணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணிகிட்டே இருக்கனால அதுக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னா யார் கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பாயிண்ட்டு, அதனால கிஃப்ட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிறத வந்து இந்த கிறிஸ்மஸ்க்கான கிறிஸ்மம் கிறிஸ்டன் அந்த மாதிரிக்கான கேம் அப்படின்னு சொல்லிட்டு இதை விளையாடலாங்க மாதிரி சொல்லி தான் ஜாக்லின் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரயான் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பார்க்குறாரு. நம்ம சௌந்தர்யா போட்ட செஞ்ச இனிப்பு புளி குழம்ப. அடுத்து பார்த்தீங்கன்னா அதை சாப்பிட்டு பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து அது வருவார்ல, அவருக்காக கொஞ்சம் எடுத்து வை, அவர்கிட்ட டேஸ்ட் பண்ண கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காரு. அடுத்து தீபக் முத்து என்ன சொன்னான்னா, மக்களுக்கு என்ன சாப்பிட ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா மக்களுக்கு என்ன வந்து நம்ம மேலே வன்மமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட நல்லாவே இல்லை போல இருக்குது, புளி ஜாஸ்திங்கிற மாதிரி இருந்துட்டு முத்துல பார்த்தீங்கன்னா வாயில் போட்டோன்னே பார்த்தீங்கன்னா அப்படியே சிலிர்க்கிறாரு. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே நடுக்கிற மாதிரிலாம் பண்ணுறாரு. முத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இல்லைன்னு வந்து சொல்லுவாங்க, நம்பிடாதேம்மா சௌந்தர்யா சூப்பராக இருக்குது, யாரும் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே எல்லாம் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு நான் சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க, அதனால் நீ பிரச்சனை பண்ணுற, உனக்கு தனியாக எடுத்து வச்சு சாப்பிட்ரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா முத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா இன்டேரக்டாக கலாய்ச்சிட்டு இருக்காரு. பட் அவருக்கு இல்லைடா என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி மஞ்சள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது குழம்பு, நல்லா தான் வச்சுருக்காங்க சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சிருக்கும் போல அந்த குழம்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா கேமராவில் பார்த்தீங்கன்னா இதுக்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுருக்கும் பார்த்தீங்கன்னா ரயான் வந்து பார்த்தீங்கன்னா 50 மதிப்பெண் கொடுக்கலாம் 100க்கு அப்படிங்கிற மாதிரி தான் ரயான் சொல்லிட்டு இருக்காரு. முத்து வந்து பார்த்தீங்கன்னா இல்லைங்க அப்படிலாம் சொல்லாதீங்க, 99.5 மதிப்பெண் கொடுப்பேன்னு சொல்லி சொல்லும்போது ஓ 99.5 மதிப்பெண்ணுக்கு நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஜாக்லின் என்ன பண்ணுறாங்க, குழம்பு எடுத்து வாயில் ஊற்றிடுறாங்க. ஊற்றிட்டு இன்னும் சூப்பராக இருக்குது 99.8% கொடுப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து வந்து வாந்தி எடுக்கிற குறையாக கலாய்ச்சிட்டு இருந்தார் சௌந்தர்யா. அதை பார்க்கும்போது காமெடியாக இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸர் டு பஸ்ஸருங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் டாஸ்க் நடக்குது. பஸ்ஸர் டு பஸ்ஸர் டாஸ்க்கு. இதில் பார்த்தீங்கன்னா பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாடி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு லைன் பார்த்தீங்கன்னா வார்த்தை மாதிரி சொல்லுவாங்க. இப்போ ஒரு நாளில் வாழ்க்கை இங்கே எங்கும் ஓடி போகாது அந்த மாதிரி சென்டென்ஸ் மாதிரி படிச்சிருவாங்க பிக் பாஸ். அதை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாட்டு சிங் பண்ணி பாடணும், பாட்டு மாதிரி பாடணும். அதான் அந்த டாஸ்க்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க்கு ஒரு பாட்டு கரெக்டாக பண்ணால் 1000 பாயிண்ட் வீதம் 12 பேர் இருக்காங்க, 12,000 பாயிண்ட் கிடைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா பஸ்ஸை ஸ்டார்ட் ஆகுது. முதல்ல வந்து ராணா வராரு, யாக்கை திரி அந்த சாங் வந்து கரெக்டாக பாடிடுறாரு, கண்டுபிடிச்சிட்டு வர்றாரு. அவர் கரெக்டாக விஷால் வராரு, அவள் உலகை அழகிய அப்படிங்கிற பாட்டு வந்து கண்டுபிடிக்க முடியல அவனால். ஜெப்ரி வராரு, அவன் என்ன என்ன தேடி வந்து அந்த பாட்டை கரெக்டாக பாடிடுறாரு. ஜாக்லின் வராங்க, இச்சித்தா இச்சித்தா கன்னத்தில் அந்த பாட்டை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. அதே மாதிரி மஞ்சரி வர்றாங்க, மஞ்சரி வந்துட்டு நீ கவிதைகளா அந்த பாட்டு வந்துட்டுனா அவங்களுக்கு வருது, அவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. அதே மாதிரி அருண் வராரு, அருண் வராருன்னா மடை திறந்து பாயும் அந்த பாட்டு வருது, அவர் கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாரு. அதே மாதிரி பவி வந்ததுன்னா பூக்கள் பூக்கும் தருணம் ஆறுயிரே பார்த்ததால் அந்த பாட்டை வந்து இவங்க கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரயன் வர்றாரு, ஜூன் போனால் ஜூலை காற்று அந்த பாட்டு வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. அடுத்து சௌந்தர்யா வந்துட்டுனா கண்கள் ரெண்டாள் சாங் வருது, அதனால் அவங்க வந்து கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஷால் வந்து அவள் உலக அழகியே நெஞ்சில் விழுந்த அருவி அந்த மாதிரி பாட்டு, அந்த பாட்டை வந்து கண்டுபிடிக்க முடியல. ஆனால் சௌந்தர்யா வந்து மேக்ஸிமம் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த முதல் லைன் பாட்டு லைன் தெரில அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் போகுது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 7,000 ரூபா, 7,000 ரூபா பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் பாயிண்ட்ஸு.
அது வந்து ரயன் வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேட்டர் அவன் தான் வந்து கணக்கு போட்டு ரைட் போர்டு எழுதிட்டு இருக்காரு. பக்கத்தில் வந்து முத்து வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. எதுக்கு வந்து இது மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரில. அதாவது முத்து வந்து பக்கத்தில் நின்றுருக்காரு. அடுத்து வந்து ஜாக்லின், மஞ்சரி இவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணுறவங்க. பொருள் என்ன வேணுங்க சூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஜாக்லின் தான் வந்து அதிகமான பொருள் வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. மஞ்சரி சின்ன சின்ன பொருள் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறம் டீ தூளாக இருக்குது இந்த மாதிரிலாம் வந்து சௌந்தர்யா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் தீபக் அதே மாதிரி டீலாம் இருக்குது, டீ தூளாக இருக்குது இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. அது வந்து நம்ம மொத்தம் பார்த்தீங்கன்னா எத்தனை பாயிண்ட்டுக்கு இது பண்ணிப்பீங்க, கிட்டத்தட்ட 7000 சம்திங் 7100 அந்த மாதிரி வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிப்போங்கிற மாதிரி தான் கால்குலேஷன் பண்ணி முத்துவும் ரயானும் சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஷால் வந்து முதல்ல பிரித்து என்ன சொன்னால் இனிஷியேட் பண்ணுறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த வாரம் வந்து கேப்டன் இல்லை, இந்த கடைசியாக நான் தான் கேப்டனாக இருக்கேன், இனிமேல் கேப்டன் இல்லைங்கிற காரணத்தால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே இண்டிவிஜுவலாக கவனமாக இருக்கணும். இன்சார்ஜ் பார்த்தீங்கன்னா அதான் கவனமாக இருக்கணும். எல்லாத்தையும் நம்மளும் சூஸ் பண்ணி நமக்குள்ளே அட்ரஸ் நடை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கடைசியாக இருந்த கேப்டன் விஷால் தான். அவன் என்ன சொல்கிறான்னா கிச்சனுக்கு யாராவது இருக்கீங்கன்னு கேட்கும்போது ஜாக்லின், மஞ்சரி, அருண், ராணவ், விஷால் இவங்க 5 பேர் பார்த்தீங்கன்னா கிச்சனில் இருக்கேன் அப்படின்னா விஷால் தான் பார்த்தீங்கன்னா கிச்சன் இன்சார்ஜ் அப்படிங்கிற மாதிரி வந்து சூஸ் பண்ணிடுறாங்க. அடுத்து வந்து வெசல் வாஷிங் யார் யாருன்னு 4 பேர், கிச்சனில் வந்து 5 பேர் இருக்காங்க. வெசல் வாஷிங் 4 பேர் யாருன்னா முத்து, ரயான், தீபக், பவித்ரா 4 பேர். அடுத்து பார்த்தீங்கன்னா க்ளீனிங் பாத்ரூம் க்ளீனிங் அந்த ஹவுஸ் க்ளீனிங் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி, அன்சிதா, சௌந்தர்யா அப்படிங்கிற 3 பேர் தான் இருக்கு வந்து க்ளீனிங்கில் இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முத்துன்னு சொல்லணும்னா ஸ்டோர் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இன்சார்ஜ் யாரை போடலான்னு கேட்கும்போது ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஸ்டோர் ரூம் பெல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து யார் ஓடி போகிறாங்களோ, யார் வந்து முதல்ல ஓடி போய் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வந்து இன்சார்ஜ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. அதாவது அந்த பொருளுக்கான இன்சார்ஜ் மாதிரி சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்டோர் ரூம் பில் அடிச்சுன்னா இப்போ ஜெஃப்ரி வந்து பக்கத்தில் இருக்கா அப்படின்னா ஜெஃப்ரி ஓடி போய் வந்து ஸ்டோர் ரூம் ஓப்பன் பண்ணிட்டான்னா அவன் தான் வந்து ஸ்டோர் ரூம் இன்சார்ஜ் அப்படிங்கிற மாதிரி அந்த டாஸ்க் நடக்க அந்த ஒரு குறிப்பிட்ட டயத்துக்காக இல்லை ஃபுல்லாங்கிறது தெரியல. பட் இருந்தாலும் அப்படி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா யார் யார் வந்து மாறி மாறி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பப்போ மாறிட்டே இருக்கும். ஸ்டோர் ரூம் இன்சார்ஜ் மாறிட்டே இருக்கும். அதுக்காக பேட்டெலாம் வந்து எல்லாம் நீங்கள் வந்து எல்லாத்தையும் நீங்கள் வந்து பொறுப்பாக எடுத்து கொடுக்கணுங்கிற மாதிரி வந்துட்டுனா முத்து வந்து ஒரு கண்டிஷன் போகிறாரு. ஏன்னா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா பேட்ரி தானே அவங்க வந்து எடுத்துக்கிட்ட மாதிரி போயிடுவாங்க. அது மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் பேட்ரி வந்துருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்து கொடுத்து எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணணும். அதான் இன்சார்ஜோட வேலை. அதனால் ஸ்டோர் ரூம் யார் முதல்ல போகிறீங்க அப்படிங்கிறது தான் வந்துன்னா கணக்கு. ஸ்டோர் ரூம் இன்சார்ஜ் மாதிரி மாறிட்டே இருக்கிற மாதிரி சொல்கிறாரு முத்து. அடுத்து ஜாக்னு ஐடியா சொல்கிறாங்க. அதாவதுனா ஒரு நாள் நாங்களாம் வந்து கேப்டனாகவே இருந்ததில்லை. இப்போ நீங்கள் சிலர் வந்து கேப்டனாக இருந்திருக்காங்க இந்த வீட்டில் இருக்கிறவங்க. நாங்களாம் சிலர்லாம் மற்றவங்களாம் கேப்டனாக இருந்ததே கிடையாது. அதனால் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சுன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கேப்டனாக வந்துச்சுன்னா நம்ம வந்து நமக்குள்ளே மாறி சூஸ் பண்ணி ஒவ்வொரு கேப்டனை போட்டுடலாம் அப்படி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது மஞ்சு வந்து அப்போஸ் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேப்டன்சிங்கிற பவர் வந்துலாம் வந்து யூஸ் பண்ணி ஏதாவது நீங்கள் பண்ண தோணும், நீங்கள் பண்ணக்கூடிய ஆள் தான் நீங்கள், அதனால் நம்ம ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி மஞ்சு சூப்பராக வந்து ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. முத்து கூட பார்த்தீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சொல்கிறாங்க.
அதாவதுனா அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு நாள் கேப்டன் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து இப்போ நான் ஜாக்லின் இருக்காங்க அப்படின்னா டாஸ்க் ஒன்று நடக்கும்போது அந்த கேப்டன் தான் நான் அப்படிங்கிற வந்து ஒரு அட்வான்டேஜ் எடுத்து அந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னா, பிக் பாஸ் வந்து அது மட்டும் இல்லாமல் கேப்டன் இல்லைன்னு சொல்லிட்டாரு. நீங்கள் வந்து ஒரு கேப்டனாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அட்வான்டேஜ் எடுத்தீங்க. அது மாதிரி பிக் பாஸ் சொல்லாத ஒரு விஷயத்தை நம்ம பண்ண வேணாங்கிற மாதிரி வந்து மஞ்சள் ஃபுல்லாக அப்போஸ் பண்ணுறாங்க. முத்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த மைக்கு நோட்டீஸு வந்தால் படிக்கிறது, நாய் குரைக்கிறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டனாக வந்து பார்த்தீங்கன்னா கவனிக்கக்கூடியதாக அவர் தான் வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு இருப்பார் இல்லையா, அந்த மாதிரி முதல்ல இருந்துச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் வந்து இருக்கட்டும், ஒரு டம்மியான கேப்டன் மாதிரி சொல்கிறாங்க, இருக்கட்டும். இந்த டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசிஷன் மேக்கிங்கில் இருக்கட்டும், ஒரு டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா இடையூறு பண்ணுற அந்த மாதிரி இடத்துல கேப்டனோட பதவி வந்து பவர் வேணாம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா முத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் சொன்னதுக்கும் மஞ்சள் சொன்னதுக்கும் இது பொதுவாக ஒன்று சொல்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா ஜாக்லின் சொன்ன மாதிரி வந்து கேப்டன் இருக்கட்டும், பட் வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுக்கும் திறன் கிடையாது, ஒரு இதில் பிரச்சனை வந்து இன்வால்வ் ஆகிற திறன் கிடையாது, டிசிஷன் வந்து மேக் பண்ணுற திறன் கிடையாது அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன டாக் நாய் குறைச்சா வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் இன்னைக்கு கேப்டன், இப்போ ஜாக்லின் தான் இந்த வாரம் கேப்டனாக இருக்காங்க, அவங்க கேப்டன் ஆகலை அப்படின்னு சொல்லி பவித்ரா இருக்காங்க அப்படின்னா கேப்டனாக இருக்காங்க அப்படின்னா அவங்க போய் வந்து நாய் குறைச்சிட்டு பசங்க டாஸ்க் பண்ணுங்க மாதிரி சொல்லணும் அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பேசிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பின்னாடி பின்னாடி பிரச்சனைகள் வரும். அதுக்காக ஒரு ஊன்றுகோலை வைத்தது ஜாக்லின் தான் கேப்டனுங்கிற பதவி வச்சு ஜாக்லின் ஊன்றுகோல் போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் ஸ்டோர் ரூமுக்கு வந்து ஒருத்தரை ஃபிக்ஸ் பண்ணாமல் முத்து வந்து இன்சார்ஜுங்கிற ஐடியாக்காக வந்து ஓடி போய் தொடுற அப்படிங்கிறது முத்து இனிஷியேட் பண்ணியிருக்காரு. பட் அதை டெவலப் பண்ணி ஜாக்லின் கேப்டன் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்போஸ் பண்ணுறது மஞ்சரி. அதனால் வந்து முத்து என்ன பண்ணாருன்னா ரெண்டு பேத்துக்கு சமமாக இந்த மாதிரி முக்கியமான விஷயத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா கேப்டன் இன்வால்வ் ஆகக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லி இந்த மாதிரி டம்மிக்காக வச்சுக்கலாங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. அது வந்து ஓரளவு பார்த்தீங்கன்னா ஓகேங்க மாதிரி தான் வந்து எல்லாம் வந்து ஒத்துக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வேலையை பார்த்தோன்னா விஷால் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதாவது நம்மளோட வேலையை பண்ணுறோமா இல்லையாங்கிறத சூப்பர்வைஸ் பண்ணுறதா பார்த்தீங்கன்னா கேப்டனோட வேலைங்கிற மாதிரி பண்ணிக்கலாம். அதாவது வந்து வெசல் வாஷிங் ஒழுங்காக பண்ணல அப்படின்னா அன்றைக்கி யார் கேப்டனாக இருக்காங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்வைஸ் பண்ணி சொல்லணும், ஏன் இந்த மாதிரி வேலையை பண்ணீங்க மாதிரி சொல்லி விஷால் வந்து சொல்கிறாரு. விஷால் இந்த மாதிரி எத்தனை வந்து பார்த்தீங்கன்னா முத்து அவங்களாம் பார்த்தீங்கன்னா நோட்டீஸு மைக்கு டாக் பார்க் மட்டும் சொன்னார். மஞ்சள் ஃபுல்லாக அப்போஸ் பண்ணாங்க. ஆனால் விஷால் என்ன சொல்கிறாருன்னா வேலைக்கு வந்து சூப்பர்வைசராக பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டனாக அவங்க வேலை செய்கிறாங்க அப்படி இருந்தாலும் அவங்க வந்து சூப்பர்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை வரும். பட் இருந்தாலும் வந்து நான் எதிர்பார்க்குறது தான் நல்லா, அதாவது ஒரு கண்டென்ட் கிடைக்குங்க மாதிரி தான் இருக்குது. அதாவது வந்து ஹவுஸ் இன்சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை சூஸ் பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இந்த சவுந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்துட்டு இந்த சமையல் வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவும் நல்லா ஃபன்னாகவும் சூப்பராக பண்ணாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன்னா இனிமேல் இந்த வாரம் ஃபுல்லாக சமைக்காத ஆட்கள் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சமைக்கலாம், அது ஒவ்வொரு நேரம் சமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ சௌந்தர்யா பார்த்து நான் இன்ஸ்பயர் ஆகி பண்ணுறங்க மாதிரி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சொல்கிறாரு. அது எப்படி பார்த்தீங்கன்னா ராணுவ சமைச்சதே கிடையாது, அருண் சமைச்சதே கிடையாது, சௌந்தர்யா சமைச்சதே கிடையாது, ரயான் சமைச்சது கிடையாது, ஜெஃப்ரி, முத்து இவங்களாம் பார்த்தீங்கன்னா யாரும் சமைச்சதே கிடையாது. ஆனால் முத்து வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன்லாம் சமைச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க சிலர். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்க 6 பேர் பார்த்தீங்கன்னா சமைச்சதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி எந்திரிக்கிறாங்க. இவங்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொருத்தர் சமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க பிக் பாஸ். அதன்படி பார்த்தா ராணுவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு கை டேமேஜ் ஆகிருக்கு இல்லையா, அதனால வந்துன்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்ப்பர் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு இலக்கு கொடுக்குறாரு நம்ம பிக் பாஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த கிறிஸ்மாம் கிறிஸ்டன் சொன்னாங்க இல்லையா, அதன்படி பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து எல்லாத்துக்கும் கலாய்ச்சிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து சௌந்தர்யா வந்து தான் ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ஏதாவது கிஃப்ட் தரங்க மாதிரி பார்த்தீங்கன்னா போய் வந்து ஹக் பண்ணி தூக்கிட்டுலாம் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தார் ஜெஃப்ரி அந்த பக்கம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அருண், விஷால், பவித்ரா, ராணவ், முத்து, ஜாக்லின் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா இப்போ பவித்ராவுக்குலாம் பார்த்தீங்கன்னா ராணவ் வந்து இந்த நான் தான் கிறிஸ்மாம் உனக்கான கிஃப்ட்டு ராணவ் தான் அப்படிங்கிற மாதிரி பவித்ராவிட்ட சொல்லி கலாய்க்கிறதாகட்டும், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் கிஃப்ட்டுமா நம்ம பவித்ராட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருண் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இருக்கும் இல்லைங்களா, அந்த தீயணைப்பான் கொண்டு வந்து நீங்கள் தான் இந்த வாரத்தில் இந்த ஃபயராக விளாட்ற சொன்னீங்களே போன வாரத்துலேருந்து, இந்தாங்க ஃபயரை ஆச்சுன்னா வீடு தாங்க, இந்தாங்க தீயணைப்பு இந்த மாதிரி கொடுத்து நான் தான் உங்களுக்கு கிறிஸ்மாம் அப்படிங்கிற மாதிரி அந்த கிறிஸ்மாம் ஜாக்லின் சொன்ன கிறிஸ்மாம் கிறிஸ்மாம் சொன்னதை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபன்னாக கலாய்ச்சிட்டு உட்காந்துருக்காங்க. முத்து முதற்கொண்டு ஜாக் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சமைச்சு எல்லாம் சாப்பிட்டு உட்காந்துருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அருண் விஷால் அந்த கேங் தனியாக சாப்பிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து பார்த்தீங்கன்னா 5 சப்பாத்தி வீதம் 12 பேர்த்துக்கு கிட்டத்தட்ட 60 சப்பாத்தி வந்து அவர் வந்து செஞ்சுருக்காரு கிச்சன் இன்சார்ஜில் கிச்சனில் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதாவது கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஜாக்லின், மஞ்சரி, அருண், ராணவ், விஷால் இந்த 5 பேர் தான் இருக்காங்க. விஷால் அருண் வந்து சொல்லிட்டு இருக்காங்க கோயம்புத்தூரில், நீ வந்து 60 சப்பாத்தி செஞ்சிருக்கடா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்ரிஷியேட் பண்ணிகிட்டு இருக்காரு நம்ம விஷால் வந்து அருணை. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மஞ்சரி வந்ததுன்னா நாளைக்கு வந்து ஃப்ரீ டாஸ்க்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் தூங்கும்போது நாளைக்கு வந்து ஃப்ரீ டாஸ்க்காக இருக்குது, இல்லை டின்னர் டைமில் நடக்குது, சாப்பிட்டு இருக்கும்போது சப்பாத்தி மேட்டர் வருது. அப்புறம் மஞ்சரி வந்து இங்கே வந்து நாளைக்கு வந்து ஃப்ரீ டாஸ்க்காக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜாக்லின் நியமக்கா ஆமாம் அது எங்களுக்கு அதான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்துன்னா ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. ஏன்னா மார்னிங் ஆக்டிவிட்டிலேருந்து அந்த மாதிரி வந்திருக்கு இல்லையா, இந்த டைமில் ஃப்ரீ டாஸ்க்கு அதாவது ஃபேமிலி வந்து உள்ளே வருவாங்க. இது வந்து நான் நாளைக்கு வந்து உள்ளே வருவாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இதோ இந்த எபிசோட் முடியுது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா முத்து, சௌந்தர்யா, அருண்லாம் பார்த்தீங்கன்னா நாமினேஷனில் வரல. நாமினேஷனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 பேர் மட்டும் தான் வந்திருக்காங்க. தீபக் வரல, ஜாக்லின் வழக்கமாக வந்திருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வெளியே போகிறதுக்கான சான்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி ஆல் அன்சிதா அப்படிங்கிற மாதிரி தோணுது. பட் இருந்தாலும் விஷாலுக்கு போகலாம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இருக்குது. பவித்ரா டவுட் தான், சரிங்களா, பார்க்கலாம். இதோட வந்து இந்த வீடியோ முடியுது. நன்றி, வணக்கம்.